வணக்கம். Dina Thagaval செய்திகள். இந்து திராவிட மக்கள் கட்சி மற்றும் இந்து திருக்கோயில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் கோ. ரமேஷ் பாபுஜி அவர்கள் தலைமையில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் காஷ்மீர் பகல்காம் பகுதியில் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்துக்களின் உருவப்படங்களுக்கு புஷ்பாஞ்சலியும் மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்ச்சியுடன் வீரவணக்க அஞ்சலியும் நடைபெற்றது. இந்த நினைவு அஞ்சலியில் நிகழ்ச்சியில் இந்து திருக்கோயில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். இந்திய ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.